கண்களை மூடி பக்தியோடு செபிப்போம். இயேசுவே ஆண்டவரே, இந்த புதிய ஆண்டில் அடியெடுத்து வைத்து எங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்திருக்கிறோம். இந்த நாளுக்காக நன்றி ஆண்டவரே. நம்பிக்கையோடு எங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடங்கியிருக்கும் நாங்கள் எங்களுடைய எல்லா முயற்சிகளிலும் நாங்கள் நல்லபடியான வெற்றியை காணக்கூடிய அருளை தாரும். எங்கள் உள்ளங்களில் அன்பையும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் தாரும். நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் ஆண்டவரே, நாங்கள் மனநிறைவோடு செய்ய எங்கள் மீது அருளை பொழியும். நீங்கள் அறியாத ஒருவர் உங்களிடையே இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே நம் மெசியா, நம் மீட்பர், இறைமகன் என்பதை இன்றைய இறை வார்த்தையின் வழியாக தெளிவுபடுத்தி, இந்த மெசியா மீட்பர் இயேசு நம்மோடு இருக்கிற போது நாம் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டியதில்லை, அஞ்ச வேண்டிய தேவையில்லை, வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை என்பதை அற்புதமாய் எடுத்து சொல்லுகிற இறை வார்த்தைகளை கேட்டு நம் மனதில் உறுதி கொண்டு ஆண்டவருடைய வார்த்தையின்படி வாழ வரம் வேண்டி இந்நாளில் செபிப்போமாக. ஆமென்.